நம்ம பிஸ்னஸில் பெரிய பிரச்சனையே என்ன அப்படின்னா மொழி பிரச்சனை தான். அந்த மொழி பிரச்சனையை சால்வ் பண்ணுறதுக்கான ஆப் தான் இது, சரிங்களா? bhashini அப்படிங்கிற ஒரு ஆப் இருக்குது. நான் இதை கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ண உடனே என்ன வருது அப்படின்னு பாருங்கள். கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா 5 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதில் நம்ம ஃபஸ்ட்டு யூஸ் பண்ண போகிற ஆப்ஷன் என்னென்னா வாய்ஸ். ஸோ வாய்ஸில் நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, எக்ஸாம்பிள் நான் தமிழ் இங்கிலீஷ் வச்சுருக்கேன். உங்களுடைய பெயர் என்ன? ஸோ எனக்கு இங்கிலீஷில் வந்துருச்சு.
What's your name?
So ஈஸியாக உங்களோட கிளைண்ட் கஸ்டமர் இவங்ககிட்ட நீங்கள் பேசுகிறதுக்கு கண்டிப்பாக இது யூஸாக இருக்கும். இல்லை நீங்கள் வந்து பக்கத்தில் இருக்கீங்க, 2 பேர் பேசணும், அவருக்கு வந்து ஹிந்தி தெரியும், உங்களுக்கு வந்து ஹிந்தி தெரியாது. ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த ஆப்ஷன் எதுக்குன்னா நீங்கள் 2 பேர் பேச போகிறீங்க அப்படின்னா இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ் ஆகும். செகண்ட் ஆப்ஷன் கிளிக் பண்ணுறீங்க, உங்களுக்கு தமிழ் தெரியுது அப்படிங்கிறனால தமிழில் வந்து கிளிக் பண்ணிவிட்டு உங்களுடைய பெயர் என்ன?
तेरा नाम क्या है?
ஸோ நீங்கள் பேசுகிறது வந்து அவருக்கு வந்து ஹிந்தியில் கன்வெர்ட் பண்ணி சொல்லும், சரிங்களா? அப்போ அவர் வந்து என்ன சொல்லுவாங்க, சேம் அவரும் அதே கொஸ்டின் கேட்குறாருன்னா எப்படி கேட்பாருன்னு பாருங்கள். துமாரா நாம் காஹே.
உங்கள் பெயர்?
இப்படி நீங்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து நீங்கள் 2 பேருமே வந்து பேசிக்கலாம், சரிங்களா? அப்போ வந்து அவருக்கு வந்து இங்கிலீஷ் தான் தெரியணும், ஹிந்தி தான் தெரியணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. எந்த லாங்குவேஜ் இப்போ பாருங்கள், இத்தனை லாங்குவேஜ் சப்போர்ட்டில் இருக்குது. ஸோ நீங்கள் இதை யூஸ் பண்ணி உங்கள் பிஸ்னஸை அழகாக அடுத்த லெவலில் கொண்டு போகலாம். இதை தாண்டி இன்னொரு விஷயங்களும் இருக்குது. ஸோ நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த வாய்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து உங்களோட பிளாக், ஆர்டிக்கல் இந்த மாதிரி எதுக்கு வேணாலும் இங்கிலீஷு தெரியணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் தமிழ்லேயே நீங்கள் இது பண்ணிக்கலாம். இப்போது பாருங்கள், உங்களுடைய வணிகத்தை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்ல ஒரு அரிய வாய்ப்பு டிஜிட்டல் மார்க்கெட்டிங். ஸோ இது ஹிந்தியில் வந்துருச்சு.
डिजिटल मार्केटिंग आपके व्यवसाय को अगले स्तर पर ले जाने का एक दुर्लभ अवसर है।
ஸோ எனக்கு வந்து இங்கிலீஷில் வேணும்.
Digital marketing is a rare opportunity to take your business to the next level.
So இந்த மாதிரி நீங்கள் வந்து தமிழில் எனக்கு தெரியும், அதை இங்கிலீஷில் எப்படி பேசணும்னு தெரியாது, ஹிந்தியில் எப்படி அதை இது பண்ணணும்னு தெரியாது, போஸ்ட் பண்ணுறதுக்கு எப்படி தெரியாது அப்படிங்கும்போது நீங்கள் அழகாக இந்த ஆப்பை யூஸ் பண்ணி உங்களோட பிஸ்னஸை அடுத்த லெவலில் கொண்டு போகலாம். இந்த ஆப் வந்து play storeல அவைலபிளாக இருக்குது. இந்த வீடியோ கண்டிப்பாக பிஸ்னஸ் பண்ணுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ இல்லை வந்து வெளியே ஸ்டேட் போய் உங்களோட ஃப்ரெண்ட்ஸு இல்லை ஃபேமிலிஸ் யாராவது இருந்தாங்க அப்படின்னா இந்த ஆப் யூஸ் பண்ண சொல்லுங்கள். பண்ண சொன்னால் அது கண்டிப்பாக அது உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வந்து ஒவ்வொருத்தரையும் கேட்க தேவையில்லை. ஜஸ்ட் இந்த ஆப்பை யூஸ் பண்ணி அவங்க என்ன பேசுகிறாங்கன்னு நீங்கள் புரிஞ்சுக்கலாம், நீங்கள் என்ன பேசுகிறீங்கன்னு அவங்களும் புரிஞ்சுக்கலாம். இந்த ஆப்பை பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.